நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி டாப் 24 செய்திகளுடன். யாழ் குடாநாட்டில் கனமழை பெய்து வரும் நிலையில் தென்மராட்சி பிரதேசத்தின் நெற்பயிற்சிகை நிலங்கள் முற்றாக நீரில் மூழ்கியுள்ளன. எழுதுமட்டுவாழ், மிருசுவில், கரகம்பம், மந்துவில், மீசாலை, சரசாலை, மட்டுவில், அல்லாரை, கச்சாய், கைத்தடி, நாவற்குழி, தச்சன்தோப்பு மற்றும் தனங்களப்பு நெல் வயல் நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. குடியிருப்புகளில் வெள்ளம் உட்புகுந்துள்ளது. வெள்ளத்தால் சரசாலை, மட்டுவில், மிருசுவில், கொடிகாமம், அல்லாரை, கைத்தடி, நாவற்குழி ஆகிய பிரதேசங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. கால்நடைகள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளன. கால்நடை வளர்ப்பாளர்கள் தமது கால்நடைகளை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். கனமழை காரணமாக தென்மராட்சி பிரதேசத்தில் 1303 குடும்பங்களைச் சேர்ந்த 4156 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இந்த பின்பக்கம் தம்பி, இந்த பின்பக்கத்தை செய்தாலே போதும். இந்த பின்பக்க வடி பிரச்சனை. அப்படி இருந்தும் யோசனை நீங்க சொல்லி கூட பாசல் பாசலாம் ஒவ்வொரு.
கிளிநொச்சி மாவட்டத்தில் 1272 குடும்பங்களைச் சேர்ந்த 4287 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார். 5 நலன்புரி நிலையங்களில் 40 குடும்பங்களைச் சேர்ந்த 119 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ். முரளிதரன் தெரிவித்துள்ளார். இரணைமடு குளத்தின் அனைத்து வான் கதவுகளும் திறந்து விடப்பட்டுள்ள நிலையில் தாழ்நில பகுதிகளில் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. குறித்த பகுதி மக்கள் நலன்புரி முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக யாழ்ப்பாணம் நல்லூரின் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன.
யாழ்ப்பாணத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக பலருடைய வீடுகளுக்குள் வெள்ளம் உட்புகுந்த நிலையில் இடைத்தங்கல் முகாம்களுக்கு தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் வெள்ளப்பெருக்கு காணப்படுவதால் பல இடங்களில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பேருந்து சேவைகளும் மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலேயே மேற்கொள்ளப்படுகின்றது. பொதுமக்களுடைய உடைமைகள் மற்றும் சொத்துக்கள் என்பன வெள்ளத்தினால் அழிவடைந்துள்ளன. மேலும் விளைநிலங்களும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. விஸ்வமடு தேராவில் துயிலும் இல்லத்தில் மாவீரர் நாள் சிறப்பு நிகழ்வுகள் நேற்றைய தினம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் படைசூழ நடைபெற்றுள்ளது. இம்முறை 15 வருடங்களின் பின்னர் அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை ஆகிய பகுதிகளில் இருந்து மாவீரர் பெற்றோர் மற்றும் தமது உறவுகளுக்கு விளக்கேற்ற ஒன்று கூடியிருந்தனர். மாவீரர் தின நிகழ்வு யாழ் கொடிகாமம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. பொதுச்சுடரை 3 மாவீரர்களின் தந்தை கந்தசாமி ஏற்றி வைத்துள்ளார். அதனைத் தொடர்ந்து ஏனைய தீபங்கள் ஏற்றப்பட்டு அகவணக்கம் செலுத்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. மாவீரர் தினத்தையொட்டி மன்னார் ஆட்காட்டி வெளி மாவீரர் துயிலும் இல்லத்தில் சிவப்பு மஞ்சள் கொடிகள் பறக்கவிட்டு உணர்வு பூர்வமாக மாவீரர் நினைவு தினம் நேற்றைய தினம் புதன்கிழமை மாலை நினைவு கூறப்பட்டுள்ளது. ஆட்காட்டி வெளி மாவீரர் துயிலும் இல்ல ஏற்பாட்டு குழுவினால் நினைவேந்தல் ஏற்பாடு செய்யப்பட்டது. தமிழர் தாயகத்திற்காக உயிர் நீத்த உறவுகளை நினைவு கூறும் வகையில் கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி மாவீரர் தினம் வருடா வருடம் நினைவு கூறப்பட்டு வருகின்றது. அதற்கு அமைவாக மன்னார் மாவட்ட மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள ஆட்காட்டி வெளி மாவீரர் துயிலும் இல்லத்தில் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வு நேற்றைய தினம் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் தீவகம் சாட்டி மாவீரர் துயிலும் இல்லத்தில் உணர்வெழுச்சியுடன் அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் மாவீரர்களின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் சாட்டி மாதா தேவாலயத்தில் இருந்து அழைத்து வரப்பட்டனர். தொடர்ந்து பொது ஈகைச் சுடர் மாவீரரின் தந்தையான பிரான்சிஸ் சேவியரால் ஏற்றப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து மாவீரர்களுக்கு சுடர்கள் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது மாவீரர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள், முன்னாள் போராளிகள், அரசியல்வாதிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியுள்ளனர். கோப்பாய் துயிலும் இல்லம் முன்பாக உள்ள தனியார் காணியில் மாவீரர் நாள் நிகழ்வுகள் உணர்வெழுச்சியுடன் இடம்பெற்றுள்ளது. கொட்டும் மழைக்கு மத்தியில் மாலை 6:05 மணிக்கு 2 மாவீரர்களின் தாய் பொதுச் சுடரேற்று மாவீரர்களின் உறவுகளும் சுடரேற்றி அஞ்சலி செலுத்தியுள்ளனர். ஆலய பூசகரை கட்டி வைத்து கூரிய ஆயுதங்களால் தாக்கி அவர் அணிந்திருந்த தங்க சங்கிலியையும் பணத்தினையும் கொள்ளையிட்டு சென்ற சம்பவம் ஒன்று யாழ் கைத்தடியில் இடம்பெற்றுள்ளது. கைத்தடி ஏனியன் வீதியில் அமைந்துள்ள கௌரியம்மன் ஆலயத்திலேயே இந்த கொள்ளை சம்பவம் நேற்று முற்பகல் இடம்பெற்றுள்ளது. பூசகரின் அலறல் சத்தம் கேட்டு அயலவர்கள் விரைந்த போது 2 கொள்ளையர்கள் பூசகர் அணிந்திருந்த 2 பவுன் தங்கச் சங்கிலியையும் 45,000 ரூபாய் பணத்தையும் கொள்ளையிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். கொள்ளையருக்கு உதவிய பெண்ணொருவர் இதன்போது பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபரை இன்றைய தினம் சாவகச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளதாக சாவகச்சேரி போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை தப்பிச் சென்ற இரு கொள்ளையர்களையும் கைது செய்யும் நடவடிக்கையிலும் போலீசார் ஈடுபட்டுள்ளனர்.
உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்தக்கூடிய திகதிகள் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தலைமையில் நேற்று கூடிய தேர்தல்கள் ஆணைக்குழு இது தொடர்பில் அவதானம் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்தும் திகதி தொடர்பில் கலந்துரையாடப்பட உள்ளதுடன் பரீட்சை நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் அந்த திகதியை பயன்படுத்துவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. கொஸ்வத்த மாவத்தகம கைத்தொழில் வலயத்தில் நீர் நிரம்பிய வடிகானில் விழுந்து ஒருவர் உயிரிழந்துள்ளார். மடுமுள்ள உடப்புசலாவ பகுதியைச் சேர்ந்த 59 வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். 119 தகவல் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கொஸ்வத்தை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு சடலத்தை திடீர் மரண பரிசோதனை மற்றும் பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தி உறவினர்களிடம் ஒப்படைத்துள்ளனர். கொஸ்வத்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அஸ்வசும நலன்புரி திட்டத்திற்கு விண்ணப்பிக்க வழங்கப்பட்ட கூடுதல் அவகாசம் மீண்டும் ஒருமுறை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நிவாரண திட்டத்திற்கு விண்ணப்பிக்க வழங்கப்பட்ட அவகாசத்தை 9ஆம் தேதி டிசம்பர் மாதம் வரை நீட்டிக்க நலன்புரி நன்மைகள் சபை தீர்மானித்துள்ளது. இதுவரை அஸ்வசும நிவாரண பயனாளிகள் திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாத குடும்பங்கள் மற்றும் நபர்களுக்கு 25ஆம் தேதி நவம்பர் முதல் 2ஆம் தேதி டிசம்பர் வரை கால அவகாசம் வழங்கப்பட்டது. ஆனால் நாட்டில் நிலவும் மோசமான வானிலையை கருத்தில் கொண்டு இந்த கால அவகாசம் மேலும் ஒருமுறை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் நிதித்துறை ஸ்திரத்தன்மை மற்றும் சீர்திருத்த திட்டத்தின் இரண்டாவது உபதிட்டத்திற்காக ஆசிய அபிவிருத்தி வங்கி கொள்கை அடிப்படையிலான $200 மில்லியன் கடனை வழங்கியுள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தின் பல்வேறு துறைகளில் இயங்கும் வணிகங்களுக்கு தேவையான நிதி வசதிகளை வழங்குவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். இந்த திட்டத்தின் கீழ் முதல் கடனாக ஆசிய அபிவிருத்தி வங்கி 2023ஆம் ஆண்டு டிசம்பரில் இலங்கைக்கு $200 மில்லியன் வழங்கியிருந்தது. இரண்டாவது உபதிட்டம் தொடர்பான $200 மில்லியன் திரைசேரிக்கு விடுவிக்கப்படவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இரு அமைச்சுக்களுக்கு புதிய செயலாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதற்கு அமைவான நியமன கடிதங்கள் புதன்கிழமை ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவினால் ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து வழங்கப்பட்டது. அதன்படி சுற்றாடல் அமைச்சின் செயலாளராக KR Uduwawala நியமிக்கப்பட்டுள்ளதுடன் விஞ்ஞான தொழில்நுட்ப அமைச்சின் செயலாளராக YL Mohamed Nawawi நியமிக்கப்பட்டுள்ளார்.
குருநாகல் கெப்பேட்டிக்கல வீதியில் மீகஸ்தென்ன பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் 4 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து புதன்கிழமை பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. முச்சக்கர வண்டியொன்று வீதியின் வலது பக்கமாக திரும்ப முயன்ற போது பின்புறத்தில் பயணித்த கெப் வாகனத்துடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது முச்சக்கர வண்டியில் பயணித்த நால்வர் காயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ள உயர்தர பரீட்சையை மீள நடத்துவது தொடர்பில் எதிர்வரும் 29ஆம் திகதிக்கு பின்னர் தீர்மானிக்கப்படும் என பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்த தெரிவித்துள்ளார். தொழில்நுட்ப தகவல்களை மாத்திரம் அடிப்படையாக கொண்டு செயற்படாமல் அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்துள்ள பிரதேசங்களுக்கு சென்று தகவல்களை பெற்று மக்களுக்கு அவசியமான நிவாரணங்களை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். அதற்காக கீழ் மட்டத்திலிருந்து வலுவான பொறிமுறையொன்றை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை கண்காணிக்க விமானப்படை தொடர்ந்து கண்காணிப்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றது. அதன்படி விமானப்படையின் இலக்கம் 7ஆம் படைப்பிரிவைச் சேர்ந்த பெல் 212 ஹெலிகாப்டர் அம்பாறை பகுதிக்கு கண்காணிப்புக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நடவடிக்கைகளின் போது ஏறாவூர் மயிலவட்டான் பிரதேசத்தில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்த ஒருவர் ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டு பின்னர் மட்டக்களப்பு விமானப்படை தளத்திற்கு பாதுகாப்பாக அழைத்து செல்லப்பட்டுள்ளார்.